பிரைட் ஃபெஸ்டிவலாக கருதப்படுது இந்த பிரைட் அன்னைக்கு அரசுக்கு நம்ம ஒரு பதினஞ்சு கோரிக்கை கோரிக்கைகள் வச்சுருக்கோம் எல்ஜிபிடி க்யூ சார்பாக வச்சுருக்காங்க ஸோ எல்லா நியாயமான கோரிக்கைகள் இதை வந்து நம்ம தமிழ்நாடு அரசு கருத்தில் கொண்டு இது இவங்களுக்கு என்ன செய்ய முடியுமோ இவங்களுக்கு நியாயமாக என்ன செய்ய முடியுமோ அதை செய்யணும் அப்படின்னு நான் ரொம்ப தாழ்மையோட கேட்டுக்கிறேன் நம்ம தமிழ்நாடு அரசு இப்போ ஆக்சுவலி வந்து நீங்கள் இது பதினேழாவது வருஷமா எல்ஜிபிடி கம்யூனிட்டிக்கான ஒரு ப்ரைட் நடந்துகிட்டு இருக்கு ஆனால் இன்னமும் மக்கள் வந்து இதை ஏற்றுக்கிறதுக்கு இன்னமும் முற்படாத முழுசா ஏற்றுக்கிட்டாங்களான்னு கேட்டால் இல்லை கேள்விக்குறிதான் பட் மாற்றத்துக்கான வழியை நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கோம் இதே மாதிரி இப்போ இந்த ப்ரைடை எவ்வளோ சந்தோஷமா நம்மளோட கவுண்டர் பார்ட்ஸ் கூட சேர்ந்து கொண்டாட முடியுது ஸோ இது வந்து ஒரு ஒரு நல்ல வழியில தான் நோக்கி போயிட்டு இருக்கு இன்னும் இனிவர காலங்களில் அவங்களுக்கும் நம்மளுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது நம்மள ஒருத்தங்களா இவங்க இருப்பாங்க அப்படிங்கிறது எந்த சோ இப்ப வந்து இந்த எல்ஜி கம்யூனிட்டிக்கான ஒரு அங்கீகாரம் அப்படின்றது கிடைச்சிருக்கு ஆனாலும் இந்த சேம் செக்ஸ் மேரேஜ் அப்படின்றதுக்கான ஒரு சட்டமும் இன்னும் எதுவும் பிறப்பிக்கப்படல சோ அத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க என்னை பொறுத்த வரைக்கும் இந்த காதல்ல வந்து எனக்கு பாகுபாடு பாக்குறதுக்கு எனக்கு தெரியல அது எப்படி ஒரு உணர்வு சம்பந்தப்பட்டது அது வந்து ஜங்கல் சம்பந்தப்பட்டதா நான் கருதவே இல்லை ஸோ அதனால இதற்கான விஷயங்களும் இனிவரும் காலங்கள்ல மாற்றம் ஏற்படும் இதுலயும் எந்த இவங்களை ஒதுக்கிறதோ இந்த கல்யாணம்னா சேம் செக்ஸ் மேரேஜ்க்கு நம்ம ஒரு மாதிரி மூஞ்சி சுழிக்கிறதோ இதெல்லாம் இல்லாம இனி வரும் காலங்கள்ல எல்லாமே சரியாகும் எல்லாமே நியாயமான முறையில மாறும் அப்படின்னு இதே மாதிரி நிறைய பேர் வந்து ட்ரால் பண்றாங்க இன்ஸ்டாகிராம் ஆகட்டும் சோஷியல் மீடியாஸ்லயே நிறைய பேர் வந்து ட்ரால் பண்றாங்க இல்லைங்களா சோ அவங்களுக்கு வந்துட்டு நீங்க என்ன மாதிரியான இதுல ட்ரால் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது இதெல்லாம் வந்து எவ்வளவோ காலமா இருந்துகிட்டு இருக்கு எவ்வளவோ காலமா இருந்தாலும் இல்லைனாலும் இது உணர்வு சம்பந்தப்பட்ட விஷயம் இதை யாரும் வெளியில இருந்துட்டு இப்படி பண்றாங்க அப்படி பண்றாங்கன்னு கேள்வி கேட்கவே முடியாத விஷயம் ஏன்னா இது முழுக்க முழுக்க இமோஷனலான உணர்வு பூர்வமான விஷயம் அவங்களுக்கான காதலோ கல்யாணமோ யார் யாரு கூட இருக்காங்கன்னு விருப்பப்படுறதோ ஸோ இதுல வந்து நம்ம ஒரு தேர்ட் பர்சனா இது என்ன உணர்வுன்னே தெரியாத ஒருத்தங்களா நம்ம வெறும் இன்ஸ்டாகிராம பார்த்துட்டு ட்ரோல் பண்றதுல எதுவும் அர்த்தமே இல்லை அது நியாயமும் இல்லை என் பேர் டாலியா நான் சென்னையில இருந்து சென்னையில தான் இருக்கேன்

என் குழந்தைக்கு கே லைக் இட் தே கம் அவுட் அவளுக்கு வந்து எவ்வளோ டிஃபிகல்ட்டிஸ் இருக்குன்னு அந்த பயத்தில் வந்து லைக் நீ ஒளிஞ்சு வச்சுக்கோ ஏயா இருக்கிறது இல்லை சான்ஸாக இருக்கிறது வந்து தப்பு இல்லை நாங்கள் எப்படி கடவுள் நம்மளை க்ரியேட் பண்ணாலும் அப்படி தான் பிறந்திருக்கோம் நம்மளுக்கு வந்து பறக்கும் போது அந்த வார்த்தை யாரும் கற்றுக் கொடுக்கல வீ ஹேட் டு லேர்ன் இட் ஆன் அவர் ஓன் அண்ட் ஆல் விண்ட் ஜஸ்ட் வீ டு அக்செப்ட் அஸ் ஓகே இப்போ நீங்கள் வந்து பைசிக்ஸ்லாம் இருக்குன்னு சொல்கிறீங்க இல்லையா ஸோ நீங்கள் அது வீட்டில் வந்துட்டு போட்ட ப்ரெஷரை நீங்கள் எப்படி கடந்து வந்தீங்க இனிஷியலி நான் வரும்போது அம்மா அப்பா கொஞ்சம் பிடிக்கலை சம்டைம்ஸ் இருப்பாங்க ஒன்று அவளுக்கு பயம் நான் வெளியில் போனேன் யாராவது தப்பாக வந்து என்னை அடிச்சு போடுவாங்களா இல்லை நான் வந்து ரொம்ப ஓப்பனாக இருந்தால் தான் ரொம்ப நெகட்டிவாக பேசுவாங்களா ஒர்க்கில் இல்லை படிக்கும் போது ஆனால் சத்தியமாக சொல்லணும்னா இஃப் யூர் அரவுண்ட் பீப்புள் தட் யூ கேர் அபவுட் யூல் பி சேஃப் ஓகே இப்போ நீங்க வந்து இந்த சமூகத்துல ஃபேஸ் பண்ண டிஃபிகல்டீஸ் ஒன்னு இருக்கும்ல நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வெளிய வரும்போது அது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வெளிய வரும்போது நிறைய பேர் சொன்னாங்க நீங்க பண்றது தப்பு யூஸ்வலி அது வந்து ரிலிஜியன் பேஸ்டா ரொம்ப தப்பா லைக் அவங்க ரிலிஜியன் பேஸ் பண்ணா சத்தியமா சொல்லுனா ஆல் ரிலிஜியன்ஸ் ரியலி ப்ரீச் ஃபார் லவ் அண்ட் அக்செப்டன்ஸ் சோ ரிலிஜியன் தப்பு இல்ல ஆளுங்க ரிலிஜியன் எப்படி தப்பா நினைக்கறாங்களோ அதான் தப்பு சோ இப்போ இந்த சமூகத்துக்கு நீங்க ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா இந்த ப்ரைட பத்தியும் அதே மாதிரி உங்க எல்ஜிபிடி கம்யூனிட்டி பத்தியும் சொல்லணும்னா என்ன சொல்லி கிடைக்கிறீங்க வெ ஹியர் வெயர் நாங்க எங்கேயும் போல நாங்க தான் இருக்கோம் உங்கள மாதிரி மாத்திரியிருக்கோம் ஆ சாஷா பேசுறேன் நானும் டிஎன்ஆர் சி குரூப்ல ஒரு மெம்பர் எங்க ஆர்கனைசேஷன் ஒரு மெம்பரா இருக்கு சொல்லுங்க ஓகே மேம் இப்போ வந்து இன்னமும் எல்ஜிபிடிக்கு கம்யூனிட்டி அந்த சொசைட்டி அப்படின்றது ஏற்றுக்க மறுக்கிறாங்க இல்லையா அதற்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க கண்டிப்பா அது மாறிட்டு தான் வருதுன்னு நினைக்கிறேன் இப்போ நிறைய இடங்கள்ல நிறைய மக்களுக்கு இதை பற்றின புரிதல் இருக்கு எங்களை பத்தின பிரச்சனைகளை பற்றின புரிதலும் இருக்கு அரசாங்கம் ரொம்பவே எங்களுக்கு சப்போர்ட் இருக்கு ஆட் ஒரே நாள் நடக்காது கொஞ்சம் புதுகிச்சமான நடத்துகிறது வந்து எங்கள் ஆளுங்களும் படித்து முன்னேறி இன்னும் நிறைய விஷயங்களை சாதிச்சிட்டு இருக்காங்க அது மூலயமா வந்து மக்களுக்கு நிறைய விழிப்புணர்வு ஏற்படுது எங்களை பற்றி நான் ஆட்ரஸ் ஆகுது இப்போ புதுபொஜமாக மாறிட்டு கண்டிப்பாக மாறும் பாய் இப்போ எல்ஜிபிடி பாலிசின்னு ஒரு விஷயம் வந்து அரசாங்கம் தலை கொண்டு வர முடிண்டு நான் எங்கள் மக்கள் எல்லாம் மக்கள்கிட்ட கருத்துக்கள்லாம் வாங்கி

என்ன சொன்னாங்க சொல்லிட்டு தான் இருக்காங்க அது முடிகிறாகவே இல்லை லைக் தேர் வெரி நியூட்ரல் அவங்க வந்து இது சரி பண்ணணும் பாசிட்டிவாகவும் இல்லை அப்படி நெகட்டிவாகவும் இல்லை என்னமோ பண்ணுற பண்ணுங்கிற மாதிரி தான் இருக்கு சம்டைம்ஸ் கிட்ஸ் பர்சன்ட் தேக் டே போட் ஐ கே ஒரு இது வந்து நான் கரெக்டாக சொல்ல முடியும் ஓகே ஸோ இப்போ இன்னும் அக்சப்ட் பண்ணிக்கலையா உங்கள் வீட்டில் மொத்தம் ஹண்ட்ரட் பெர்சன்ட் கண்டிப்பாக டைம் ஆகும் பிக்காஸ் எனக்கு அவ்வளோ வயசாகுது இல்லை இப்போ தான் ரெண்டு வருஷம் முன்னாடி தான் சொல்லுவோம் ஓகே டேக்ஸ் டைம் மந்த் டைம் இயர் ஓகே இப்போ சேம் செக்ஸ் மேரேஜ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நிறைய பேர் வந்து அதுக்காக தான் போராடிக்கிட்டு இருக்காங்க எல்ஜிபிடிக்கு கம்யூனிட்டியும் சரி அதே மாதிரி ட்ரெய்ட்டில் வந்து அதுக்காக தான் மேக்ஸிமம் வராங்க ஸோ அந்த ஒரு சேம் செக்ஸ் மேரேஜ்ங்கிறது எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட் நீங்கள் நினைக்கிறீங்க பயங்கரமாக இம்பார்ட்டண்ட்டு பிகாஸ் சி இந்த காலத்தில் சப்போஸ் பிரிட்டிஷ் ஆட்சி இல்லைனா இல்லாமல் இருந்திருந்தா என் தட் கேஸ் இப்போ வந்து இது வந்து நார்மலா நார்மலைஸ் ஆகிருக்கும் இடத்துக்கு பட் அவங்க வந்து அவங்களோட ரோவை வந்து இன்ஃபோர்ஸ் பண்ணாங்க அதனால ஹோமோ செக்ஷுவாலிட்டி வந்து தடை பண்ணாங்க அதனால அப்போலேருந்தே அது ஒரு நல்ல கெட்ட விஷயமாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க ஸோ ஐ திஸ் மை ஒப்பீனியன் அப்படி இருக்கலாம் அப்படிங்கிறது ஸோ

oh you want up dear giniing uh, uh no nah gender fluid and so okay so and like, like i mean label lyrical but still like gender vand or binary pakraduke like, like, like

அதாவது தமிழ்நாடு வானவில் கூட்டணி அப்படின்ற ஒரு கோயிலேஷன் வந்து கூட்டணி வந்து சென்னையில் ஒவ்வொரு வருஷமும் வானவில் சுயமரியாதை பேரணியை நடத்தின்னு வராங்க அதனுடைய பதினேழாவது வானவில் சுயமரியாதை பேரணி தான் இது எல்ஜிபிடி பிளஸ் மக்கள் மாத்திரம் அவங்களுடைய ஆதரவாளர்கள் பெற்றோர்கள் மற்றும் நண்பர்கள் எல்லாருமே இதில் கலந்துருப்பாங்க அதோடு கூட ஆக்டிவிஸ்ட்டு ஆர்கனைசேஷன் லீடர்ஸ் எல்லாருமே இதில் இருப்பாங்க மக்கள் எல்லாரையுமே சரிசமமா நடத்தணும் அவங்களுக்கு எந்த ஒரு பாகுபாடும் இருக்க கூடாது அப்படின்றதுக்காக ஏற்படுத்தப்பட்டதுதான் இந்த ஆஹ் பேரணி இந்த பேரணியில மூத்த குடிமக்களும் வருவாங்க இந்த பேரணியில நிறைய ஆக்டிவிஸ்ட்டும் வருவாங்க பல்வேறு மாநிலங்கள் மாவட்டங்கள்ல இருக்கெல்லாம் வராங்க எதுக்காக இது பேரணி நடத்துது அப்படின்னு சொன்னாக்கா ஒவ்வொரு ஜூன் மாதமும் நம்மளுடைய சால்டாரிட்டியை வெளிப்படுத்தணும் அண்ட் ஆர்ப்பாட்டத்தோட கொண்டாட்டத்தோட இது இருக்கணும் அண்ட் நம்மளுடைய உரிமைகள் வந்து மதிக்கப்படணும் நம்மளுடைய இது வந்து இருப்பை வந்து காட்டணும் அப்படின்றதுக்காக தான் ஏன்னா இந்த ஆணாதிக்க ஆணாதிக்கம் உள்ள இந்த சமுதாயத்தில் நிறைய பேர் வந்து லெஸ்பியனையோ கேவ் கேவியோ பைசெக்ஷுவலியோ அல்லது இன்டர்செக்ஸ் கம்யூனிட்டி யாரையுமே அவங்க ஒழுங்காக புரிஞ்சுக்கிறது இல்லை ஏன்னா இவங்கெல்லாம் யார் யாரை செக்ஸ் பண்றாங்க அப்படின்றது தான் அவங்களுக்கு கவலை இருக்கு அதனால தான் அவங்கள ஏத்துக்கிறது இல்லை அது நாம வந்து அவங்களுக்கு இந்த பேரணி மூலயமா சொல்லித்தரோம் அது அவங்கவுங்க இஷ்டம் எனக்கு ஐபிசி த்ரீ செவன்டி செவன் இப்போ இல்லை இன்னமும் பயமுறுத்தியில் இருக்க முடியாது ஐபிசி தான் இந்த பிரச்சனை இருந்தது இப்போ வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு செப்டம்பர் ஒன்பதுல இருந்து கன்சென்ஷுவல் செக்ஸ் இஸ் நாட் கிரைம் இது இந்த பிரைவேட் ரூம் அப்படின்ற ஒரு சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு இருக்கிறதுனால நாம எதுக்கும் பயப்பட வேணாம் அப்படின்றத நெச்சி தெரியத்தோடு சொல்றதுக்காகவும் நாங்களும் மனிதர்கள் தான் எங்களை எல்லாரையுமே மதிக்கணும் அப்படின்றத நாங்க எதிர்பார்க்கல அட் த சேம் டைம் எங்களை எல்லாரையுமே வந்து ஒரு மனிதர்களா பாருங்க அப்படின்றத நம்ம சேம் மேரேஜ் ஒரு விஷயம் நம்ம மக்களுக்கு சொல்ல முடியுமா கண்டிப்பா சேம் செக்ஸ் மேரேஜ் அப்படின்றது எல்லாம் பல்வேறு நாடுகள் இருக்கு இது வந்து நிறைய பேர் என்ன சொல்றாங்க இது குழந்தை பிறப்ப தடுக்கும் அதுக்கப்புறம் வந்து மக்கள் தொகையை பெருக்காது இது ஒரு குடும்ப வளர்ச்சி கிடையாது அப்படின்லாம் சொல்றாங்க பட் அப்படி இல்லை அவ ஒரு கேக்கு இன்னொரு கேவோட தான் அட்ராக்ஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அவங்க ரெண்டு பேரும் எனர்ஜி வாழ்த்துல தப்பில்லை அது அவங்களுடைய வாழ்க்கை அந்த வாழ்க்கைக்குள்ள நாம தள்ளிட முடியாது இங்கே இந்தியாவில் ஐபிசி த்ரீ செவன்டி செவன் ரீடவுன் ஆச்சு தவிர இன்னும் திருமண சட்டங்கள்லாம் எதுவுமே அங்கீகாரம் கொடுக்க பட் இதெல்லாமே சீக்கிரம் நடத்துகிறோம் அப்படின்ற எண்ணம் தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட அண்ணமால் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் அண்ட் ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது